கார்த்தி தீபன் சீரியலில் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரியை போட்டியில் எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு சாமுண்டீஸ்வரியை தோக்கடிச்சே தீரணும் அப்படின்னு சந்திரகலா பார்த்தோம்னா சிவனாண்டிக்கு ஒவ்வொரு திட்டமாக போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. கார்த்திகிட்ட வந்து மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி, அந்த சிவனாண்டி என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா? பிரபலமான ஒரு நடிகையை அழைச்சிட்டு வந்திருக்கிறான். நடிகையை அழைச்சிட்டு வந்து எல்லார்கிட்டையும் ஓட்டு கட்டுட்டு இருக்கிறான். ஜனங்களும் வந்து அதாவது சிவனாண்டிக்கு ஓட்டு போடுற மாதிரிக்கு தான் எல்லாருமே ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இதனால என்ன பண்றதுக்கு தெரியல. எப்படியாவது அதாவது அவன் ஃபர்ஸ்ட் போட்ட திட்டத்தில் நம்ம முறியடிச்சிட்டோம். இப்போ வந்து அந்த நடிகையை வச்சு அவன் ஓட்டு கேட்கறனால எல்லாருமே வந்து அவனுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவலும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவனாண்டி வந்து சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க. சந்திரா, நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு போட்ட திட்டம் வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சுது. அதில் தான் நம்ம எப்படியோ தோத்து போயிட்டோம். ஆனால் இந்த திட்டம் ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகிருக்குது. அந்த நடிகையை கூட்டிட்டு வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஓட்டு கேட்கும் போது எல்லாருமே ஓட்டு போடுறேன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்காக வந்து ரொம்பவே கன்ஃபார்மாக அவங்க சொல்லிட்டாங்க. இது கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கவும், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லும் போது உடனே சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இந்த போட்டியில எங்க அக்காவை தோக்கடிச்சு நீங்க ஜெயிக்கணும், அதுக்கப்புறமா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலாட்ட சொல்றாங்க, இங்க பாரு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இப்போ வெற்றி நம்ம பக்கம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவனாண்டியும் முத்துவலும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்திகிட்ட வந்து மயில் வாங்கணும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லவும் அப்போ வந்து ராஜராஜனும் கேள்விப்பட்டுட்டு வராங்க. மாப்பிள்ளை கேள்விப்பட்டீங்களா அப்படிங்கும்போது, ஆமா மாமா, நான் இப்பதான் வந்து அதாவது சகலைகிட்ட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு மயில் வாகனம் சொல்லவும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே கார்த்தி சொல்றாங்க, சரி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நம்ம வேற ஒரு வழியை பண்ணலாம் அப்படிங்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா பாட்டியை தான் காட்டுறாங்க. பாட்டி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்றாங்க. என்னையா நீ உங்க அத்தையை நம்ம ஊருக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருந்தேல, என்ன ஆச்சுது, உங்க அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நீ பேசுனியா அப்படிங்கும்போது, பாட்டி நாளைக்கு நாங்க கண்டிப்பா உங்க அத்தையை கூட்டிட்டு நான் வருவோம் பாட்டி அப்படிங்கவும், சரிதான் ஐயா சீக்கிரமா வா, நான் அது மட்டும் இல்லாம இந்த சிவனாண்டி பண்ணுனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், அதனால எப்படியாவது நம்ம சாமுண்டீஸ்வரியை ஜெயிக்க வைக்கணும், அதனால நீ சாமுண்டீஸ்வரி அழைச்சிக்கிட்டு நம்ம ஊருக்கு வாயோ அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் சரிய பாட்டி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை தான் காட்டுறாங்க. அவங்க சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. நாளைக்கு நம்ம அந்த ஊருக்கு போய் நம்ம ஓட்டு கேட்கணும் அத்தை அப்படின்னு சொல்லும் போது உடனே சந்திரகலா, ஓஹோ வந்துட்டியா, உங்க பாட்டி கிட்ட நீ ஏற்கனவே நீ பேசிட்டு இருந்தது நான் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன், இப்போ நாளைக்கு அந்த ஊருக்கு கூட்டிட்டு போகலான்னு சொல்லிக்கிட்டு எங்க அக்கா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, எதுக்கு மாப்பிள்ள அந்த ஊருக்குலாம் நான் ஒன்றும் வரமாட்டேன், ஏற்கனவே அன்னைக்கு கோயிலுக்கு போனதே போறோம், இன்னும் நான் அந்த ஊருக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சந்திரகலாவும் சொல்றாங்க, ஆமாக்கா அந்த ஊர் ஜனங்க தான் உனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்கணும்னா நம்மளுக்கு அந்த ஓட்டு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே கார்த்திக் தெரிஞ்சிருது, எப்படியாவது வந்து அத்தையை போக விடாம தடுக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப மயில் வாகனம் சொல்றாங்க, ஆமாம், நம்ம வந்து எலெக்ஷனில் நிற்கிறோம். அப்போ நம்ம ஓட்டு கேட்க போகிறதா இருந்தாக்கி நம்மளுக்கு எந்த ஊர்லெல்லாம் நம்மளுக்கு ஓட்டு போடுதாங்களோ அங்கே எல்லாருக்கிட்டையும் நம்ம போய் கேட்க தானே செய்யணும். இதுக்கு என்னத்துக்கு அந்த ஊர் இந்த ஊருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், அத்தை சின்ன மாமியார் அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீங்கள் அவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. அதாவது நம்மளுக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம நல்லது பண்ணுறது தானே நம்மளுடைய வேலை. அப்படி இருக்கும்போது நம்ம அதை நினச்சி தானே நம்ம ஓட்டு கேட்கறதுக்காக போகணும். நம்ம சொந்த பந்த விஷயத்தெல்லாம் வச்சு நம்ம வந்து அதுக்காக நம்ம ஒதுக்கி வைக்கிறதுல எந்த வித நியாயம் இருக்குது? அவங்களும் ஓட்டு போட்டால் தானே நம்ம ஜெயிக்க முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம அந்த ஊருக்கு போய் அவங்களுக்காக நம்ம ஓட்டு கேட்கறதுல, அதாவது நம்மளுக்காக அவங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும், சொந்த விஷயம் வேற, அதே மாதிரிக்கு பொது விஷயங்கிறது வேற, அதை இதையும் போட்டு சேர்த்து போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சந்திரகலா போட்டு மயில் வாகனம் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதனால சந்திரகலா எரிச்சல் அடைகிறாங்க. இங்க பாருங்க, எங்க அம்மாவை கதையை முடிச்சவங்க தான் அந்த ஊர்க்காரங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணப்பட்டவங்க தான் அந்த ஓட்டு போடப்பட்டவங்கலாம். அதனால நம்மளுக்கு அந்த ஓட்டே தேவை கிடையாது. நம்ம அம்மாவோட கதையை முடிச்சவங்க தானக்கா, அவங்க நம்மளுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு அந்த ஊர் ஜனங்க யாராவது நம்மளுக்காக வந்தாங்களா என்ன, அப்புறமா எதுக்காக அவங்க ஓட்டெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் தேவை கிடையாது அப்படிங்கவும் உடனே வந்து சந்திரகலாட்ட மயில்வாகனை கேட்குறாங்க. ஆமா, உங்க அம்மாவோட கதையை அந்த ஊர் ஜனங்களாம் முடிச்சாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சந்திரகலா எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம நீங்க அதை எதையும் சேர்த்து போட்டு முடிச்சு பண்ணி அத்தையை போட்டு ஏதாவது குழப்பம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அத்தை நாளைக்கு நம்ம அங்க போறோம், ஓட்டு கேட்குறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, ஆமா அத்தை நாளைக்கு நம்ம அங்க போய் ஓட்டு கேட்கணும், என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம இந்த ஊர்க்காரங்க அந்த ஊர்க்காரங்கன்னு சொல்லி நம்ம பிரிச்சு பார்க்க கூடாது. நம்மளுக்கு யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ எல்லாத்துக்கிட்டையும் நம்ம ஒண்ணு போல தானே நம்ம வந்து அதாவது வாக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, ஆமா மாப்பிள்ள நீங்க சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கவும் இது கெட்டதுமே சந்திரகலா எரிச்சல் அடையிறாங்க. எப்படிலாம் வந்து ஏதாவது சொல்லி எடுத்து அவன் வந்து கூட்டிட்டு போயிருந்தான் பாரு அக்காவை. அக்காவும் வந்து நம்ம என்ன சொன்னாலும் இப்போ கேட்க மாட்டேங்கிறா, எல்லாம் உன்னோட ஆட்டம் கொஞ்ச நாளைக்கு தான், என் புருஷன் இந்த போட்டியில ஜெயிச்சு வரட்டும், அதுக்கப்புறமா இருக்கும் இந்த சந்திரகலா யாருன்னா அப்ப நான் தெரியப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வந்து அதாவது அவங்க பரமேஸ்வரி ஊருக்கு போறதுக்காக அவங்க கிளம்புறாங்க. அப்போ ராஜராஜன் சொல்றாங்க, இப்போ இங்க பாரு சாமுண்டீஸ்வரி நானும் வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி பார்க்குறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, அத்தை மாமா வரட்டும், அப்போ நம்மளுக்கு மாமா வந்து கேட்கும்போது ரொம்பவே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பக்கப்பலமா இருக்கும் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சரி வாங்க அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்த கார்த்தி வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க, பாட்டி நாங்கள் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் அப்படியா ஐயா வந்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க பாட்டி. அடுத்த பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அந்த ஊருக்கு வராங்க. வந்ததுமே அவங்க வந்து என்னென்ன தேர்தலில் நான் ஜெயிச்சோம்னா என்னெல்லாம் பண்ணுவேன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே அந்த ஊர் ஜனங்க அவ்வளோ பேருக்கு சாமுண்டீஸ்வரியை பிடிச்சு போயிருது. என்னதான் வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனையா இருந்தாலும் நம்மளுக்காக சாமுண்டீஸ்வரி அம்மா இந்த அளவுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்களா, கண்டிப்பா எங்க ஓட்டு எல்லாம் உங்களுக்கு தாமா அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சந்திரகலாவுக்கு எரிச்சலா இருந்துட்டு இருக்குது. பாரு என்னெல்லாம் பேசி இவ வந்து ஓட்டெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறா, இது எல்லாத்துக்கு காரணம் இந்த கார்த்தி தான், இந்த ஊருக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், ஆனா கடைசியில நடக்க விடாம பண்ணிட்டான் அப்படிங்கிறாங்க.
அதே மாதிரிக்கு இந்த நடிகையை வச்சு அவங்க ஓட்டு கேட்டாங்களா, அதுக்கும் வந்து கார்த்தி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாங்க. இதனால வந்து திரும்பவும் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தான் எல்லாரும் ஓட்டு போடுற மாதிரிக்கு சொல்லவும் இதை கெட்டதுமே எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலையும் தான் காட்டுறாங்க. அப்போ முத்துவேலு வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, ஐயோ மகனே என்ன இந்த மாதிரி நடந்து போச்சுது, அந்த நடிகையை வச்சு ஓட்டெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுது, இப்போ என்னன்னா திரும்பவும் போன இடத்துக்கு ஃபர்ஸ்ட் வந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோமே, தோத்து போயிட்டோமே, இப்போ என்ன பண்றதுக்கு, எப்படியாவது நம்ம ஓட்டு வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ சந்திரகலாவுக்கு சிவனாண்டி வந்து ஃபோன் பண்றாங்க. இங்க பார் சந்திரா, ஃபர்ஸ்ட் வந்து நடிகையை பார்த்ததுமே எல்லாரும் நம்மளுக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னாங்க. ஆனா அந்த கார்த்தி பண்ணின வேலையால இப்போ என்னன்னா ஓட்டு போடுறது பின்னாடி திரும்பிடுச்சுது, இப்போ உங்க அக்காவுக்கு தான் எல்லாரும் போடுற மாதிரிக்கு இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து சொல்றாங்க, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படிங்கவும் அப்போ சந்திரகலா யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது இங்கே சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. உடனே சந்திரகலா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அப்போ சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பேசாம எங்கள் அக்காவை நீங்கள் தூக்கிருங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற சந்திரா அப்படிங்கும்போது வேற வழியே கிடையாது, வேற என்ன பண்ணாலும் சரிதான், இந்த கார்த்தி அடங்கவே மாட்டான், அதனால எங்கள் அக்காவை தூக்கிருங்க, அவளை மறைச்சு வச்சிருங்க, அதை வச்சு இவனை நம்ம மடக்கிடலாம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலுவும் வந்து சரியான திட்டம் தான் இது அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி நம்ம வந்து தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வேலையை பார்க்குறாங்க. எங்க பார்த்தோம்னா சந்திரகலா வந்து கார்த்தியை பார்த்து நினைக்கிறாங்க, இந்த போட்டியில் எங்கள் அக்காவை ஜெயிக்கவே முடியாதுன்னு நினச்சி தானே இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற, ஆனால் எங்கள் அக்காவை நான் தோக்கடிச்சு நான் காட்டுறேன், அவள் இருந்தால் தானே இந்த மாதிரிக்கு நீ ஆட்டம் போட்டுட்டு இருப்ப, அவளை நான் வந்து தூக்கிட்டு போய் நான் மறைச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்புறமா நீ என் வழிக்கு வந்து தானே தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து மயில் வாங்கினதுட்டு சொல்கிறாங்க, இப்போ வந்து தேர்தல் வந்து இப்போ நாளைக்கு நடக்க போகுது, அதனால சின்ன மாமியார் எந்த எல்லைக்குனாலும் போவாங்க, நம்ம ரொம்பவே உஷாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் ஆமாம் சகல நீ சொல்றது சரிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்துதான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போக போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.